என் அன்பான குமரி மாந்திரீக ஜோதி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் இனிய வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு போட்டோவை வைத்து நம்ம எப்படி வசியம் பண்ணலாம். ரொம்ப எளிய முறை, 30 நாள்ல என்ன செய்யும், இது வந்து ரிசல்ட் கிடைக்கும். அந்த மாதிரிப்பட்ட முறை எல்லாரும் பயன்படுத்தலாம். இது யாரெல்லாம் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கணவன் மனைவிக்குள்ள ரொம்ப யூஸ்ஃபுல். ஏன்னா கணவன் வந்து இல்லை இவங்க பேச்சு கேட்க மாட்டாங்க, இல்லை மனைவி வந்து இவங்க பேச்சை கேட்க மாட்டாங்க, ரெண்டு பேருக்குள்ள கருத்து வேறுபாடு இருக்கும். அப்போ ஒரு வசீகரத்தன்மை இருக்கணும்னா இந்த காரியம் பண்ணலாம். அதே மாதிரி காதலன் காதலிக்குள்ள, சரியா, காதலன் வந்து இல்லை அவர் வந்து கொஞ்ச நாள் பேசிட்டு சண்டை போட்டுட்டு இருக்காரு, அந்த மாதிரி இருந்தா பண்ணலாம். காதலி இதே மாதிரி பிரச்சனையில இருந்தா பண்ணலாம். பிரிந்து இருந்தாங்கன்னா பண்ணலாம். தன்னை விட்டு வந்து சண்டை போட்டுட்டு ஏதோ ஒரு விஷயத்துல கணவன் மனைவியோ இல்லைன்னா காதலன் காதலியோ பிரிஞ்சிருந்தாலும் பண்ணலாம். இதை தள்ளி உங்களுக்கு ஆண் நபராக இருந்தாலும் சரிதான், பெண் நபராக இருந்தாலும் சரிதான், அது எந்த உறவாக இருந்தாலும் அந்த உறவை வசியப்படுத்தி கொள்ளலாம், தன் வசம் படுத்தி கொள்ளலாம். அதற்கான விஷயம்தான் இது. இது வந்து யாருனாலும் பயன்படுத்தலாம். இதற்கான முறைகள் நான் சொல்லித்தரேன். இதற்கு என்னென்ன தேவைங்கிறத சொல்றேன் பாருங்க. 3க்கு 3 சைஸ்ல போட்டோ எடுத்துடுங்க, சரிங்களா? பச்சை நிற மை கொண்ட பேனாவோ இல்லைன்னா மார்க்கரோ ஸ்கெட்சோ இந்த மாதிரி ஏதாவது ஒன்று எடுத்துடுங்க. அதுக்கு முறைக்கு மல்லிகை அத்தர், ஜாஸ்மின் அத்தர்ம்பாங்க. இந்த மல்லிகை அத்தர் வந்து என்ன செஞ்சிடுங்க, வாங்கி வச்சிடுங்க. இவ்வளவு தான் அதற்கு தேவையான பொருட்கள். வேற எந்த ஒரு பொருளும் தேவையில்லை. வீட்டுக்கு இப்ப கணவன் மனைவிக்குள்ள இருக்காங்கன்னா முடிஞ்சுன்னா அவங்க சாதனம் ஏதாவது இருந்தனா நீங்க வைங்க, அது கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்கும். இவன் தலைமுடி கிடைச்சாலோ இல்ல அவங்க ட்ரெஸ் ஏதாவது இருந்தா அது வச்சிடுங்க. காலடி மண் இந்த மாதிரி ஏதாவது இருந்தனா வச்சிடுங்க. இல்லைன்னா போட்டோவை மட்டும் வச்சாலும் போதும். போட்டோவும் அவங்களுடைய தாயார் பேரு, அவங்க பேரு, இவ்வளவு தான் தேவை ஒரு வசியம் பண்றதுக்கு, சரியா? சரி, இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்றேன். டிஸ்பிளேல நான் ஒரு எந்திரம் காணிச்சிருப்பேன். இந்த எந்திரத்தை நீங்க அந்த போட்டோக்கு பேக் சைட்ல அந்த ஸ்கெட்சை வச்சு வரையணும். இது எப்ப வரையணும் அப்படிங்கிற விஷயத்த நான் சொல்றேன். வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை, வளர்ப்பிறை வெள்ளிக்கிழமை, எந்த வெள்ளிக்கிழமையா இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. வளர்ப்பிறையில வரக்கூடிய வெள்ளிக்கிழமையில நீங்க என்ன செய்யணும், சுக்கிர ஓரை, நீங்க அன்னைக்குள்ள ஓரை பார்த்தீங்கன்னா தெரியும் வெள்ளிக்கிழமை என்ன ஓரை எந்த டைம்ல இருக்குன்னுட்டு. அதுல வந்து சுக்கிர ஓரை பார்த்து நீங்க என்ன செய்யணும், எடுக்கணும். அதுல வந்து என்ன ஒரு விஷயம் என்னன்னா, உங்க ஏரியால சூரிய உதயம் எப்போன்னு பார்த்து அதுல இருந்து கால்குலேஷன் பண்ணி இதை எடுத்துக்கிடணும், சரிங்களா? அப்படி அந்த சுக்கிர ஓரையில நீங்க என்ன செய்யறீங்க, இந்த எந்திரத்தை அந்த போட்டோக்கு பின்னாடி வரைகிறீங்க, சரியா? வரைஞ்சிக்கிட்டு அதுக்கு கீழே நான் சொல்லக்கூடிய மந்திரத்தோடு நீங்க என்ன செய்யுங்க, அதை பேர் எழுதணும். எப்படி எழுதணும்னு பார்த்தீங்கன்னா, ஓம் விஸ்வரூபாய, எந்த பெண்ணை வசியம் பண்றீங்களோ இல்லை எந்த ஆணை வசியம் பண்றீங்களோ அந்த ஆணினுடைய தாயார் பேர் இல்லை அந்த பெண்ணினுடைய தாயார் பேர், யாரை வசியம் பண்ண போறீங்களோ அவங்களுடைய தாயார் பேர், அந்த நபருடைய பேர். அதுக்கு அடுத்தால வந்து யாருக்கு வசியம் ஆகணும் அப்படின்னா அந்த நபருடைய தாயார் பேரு, அந்த நபருடைய பேரு. அதை எழுதிட்டு வசியம் சீக்கிரமாவே குரு குரு சுவாகா, இதுதான் மந்திரம். சரியா? இந்த மந்திரத்தை நீங்க அந்த எந்திரத்துக்கு கீழே வரைஞ்சிக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ண போறீங்கன்னு பாத்தீங்கன்னா, ஒரு ரூம் எப்பவுமே இந்த பூஜை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ரூமை வந்து அழகாக சுத்தம் பண்ணி வச்சிருங்க. இது பூஜை ரூமா இருந்தாலும் ஒன்றும் இல்லை. எந்த ஒரு நீங்க வந்து மந்திரம் சொல்லிட்டு இருக்கும்போது எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லாத அளவிற்கு நீங்க ஒரு ரூம்ல இருக்கணும். அதுக்கு தகுந்தார் நீங்க வந்து என்ன செஞ்சிடுங்க, ஒரு ரூமை அரேஞ்ச் பண்ணி வச்சிடுங்க. அந்த ரூம்ல இருந்து இந்த போட்டோ கீழே ஒரு அகல் விளக்கு, நான் இந்த அகல் விளக்கு முதல்ல சொல்ல மறந்துட்டேன். நீங்க ஒரு அகல் விளக்குல நெய் தீபம் ஏற்ற வேண்டும். நெய் தீபம் ஏற்றி அந்த அகல் விளக்குக்கு மேல இந்த போட்டோ இருந்தல, போட்டோல ஆல்ரெடி எந்திரம் எழுதியாச்சு. எந்திரத்துக்கு கூடால என்ன செய்யுங்க, இந்த மல்லிகை அத்தரை என்ன செய்யுங்க, கொஞ்சம் எடுத்து தடவிடுங்க. ஃபுல்லாவே அந்த போட்டோ ஃபுல்லாவே மல்லிகை அத்தர்னால தடவிடுங்க. தடவிக்கிட்டு அந்த போட்டோக்கு முன்னாடி என்ன செய்யுங்க, ஒரு நெய் தீபம் ஏற்றுங்க. நெய்யினாலான விளக்கு கொளுத்துங்க. நீங்க வடக்க பார்த்து இருங்க. அந்த போட்டோ கிழக்க பார்த்து இருக்கட்டு, தீபம் கிழக்க பார்த்து எரியட்டு. சரிங்களா? நீங்க வடக்க பக்கமா பார்த்து இருந்து நீங்க சொல்லக்கூடிய மந்திரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மந்திரம் வந்து 50 தடவை நீங்க சொல்ல வேண்டியிருக்கும் ஒரு நாளைக்கு. காலை மாலை 2 வேளை நீங்க சொல்லணும். காலையில சொல்லது 6 மணிக்கு முன்னாடி சொல்லணும். மாலை வந்து அதே மாதிரி 6 மணிக்கு பிறகு சொல்லணும். சரிங்களா? இப்படி இரு வேளை நீங்க சொல்லணும். இப்படி 30 நாட்கள் நீங்க சொல்லணும். சரியா? இந்த மந்திரம் வந்து 30 நாட்கள் சொல்லும் போது உங்களுக்கு சூப்பரா பலன் கொடுக்கும். நீங்க 50 நேரம் தான் சொல்லணுமான்னு கேட்டா அதை விட கூடுதலா சொல்லலாம். சொல்லும் போது அதனுடைய பலன்கள் ரொம்ப சீக்கிரமா கிடைக்கும். ஏன்னா மந்திரம் சிம்பிளான சின்ன மந்திரம் தான். நீங்க ஒரு நாளைக்கு 1008 உருவெல்லாம் போட்டீங்கன்னா வெகு சீக்கிரமா அதனுடைய பலன் கிடைக்கும். இதுக்கு கொஞ்சம் மல்லிகை பூ எடுத்து வச்சிடணும். கொஞ்சோண்டு மல்லிகை பூ, உதிர்ப்பூ, மல்லிகை பூ, கெட்டாத பூ கொஞ்சம் எடுத்து அப்படி நீங்க ஒவ்வொரு மந்திரம் சொல்லும் போதும் அந்த போட்டோக்கு மேல அப்படியே போடணும். நான் மந்திரம் சொல்றேன் பாருங்க. ஓம் விஸ்வரூபாய, எந்த நபர் வசியமாகணுமோ அந்த நபரினுடைய தாயார் பேரு, அந்த நபர் பேரு, யாருக்கு வசியமாகணுமோ அந்த நபர் பேரு, அந்த நபருடைய தாயார் பேர் போட்டு அதுக்கடையில அந்த நபர் பேர் போட்டுடுங்க. போட்டுக்கிட்டு வசியம் சீக்கிரமாவே குரு குரு சுவாகா, இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்க என்ன செய்யுங்க, முடிஞ்ச அளவு போடுங்க. 50 ஸ்டார்டிங் 50லேருந்து நீங்கள் வந்து அதுக்கு மேலே எவ்வளோ வேணுமோ உங்களுக்கு நீங்கள் போடும்போது அது சீக்கிரமாக பலன் கொடுக்கும். இது வந்து ரொம்ப சூப்பரான முறை. நீங்கள் எல்லாருமே பயன்படுத்திக்கலாம். எல்லாருமே பயன்படுத்தலாம். சரியா? தேவையில்லாத விஷயத்துக்கு பயன்படுத்தக்கூடாது. அடுத்தவனுக்கு பொண்டாட்டிக்காண்டி பயன்படுத்தினீங்கன்னா அது பலிதமாகாது. உங்களுக்கு வேண்டிய நபருக்காக நீங்கள் பயன்படுத்திக்கலாம். சரியா? எம்ல நிறைய பேர் இந்த வேண்ட தேவையில்லாம் பார்க்க, அதனால தான் சொல்ல வேண்டியிருக்கு. சரியா? இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள் பக்காவாக வேலை செய்யும். வேற எதுவும் சந்தேகங்கள் இருந்ததுன்னா நம்ம வாட்ஸ்அப்லேயோ இல்லைன்னா கமெண்ட் பாக்ஸ்லேயோ நீங்கள் தெரிவிங்க. இதை தள்ளி நம்மகிட்ட வசியமை, வசிய பூஜைகள், அதே மாதிரி எதிரி பிரச்சனைகளுக்கான தீர்வுகள், இதை தள்ளி வந்து நம்ம வியாபாரம் நிறைய இடத்துல இல்லை அப்படின்ட்டு அந்த வியாபாரத்திற்கான தாந்திரிக முறைகளில் நிறைய விஷயங்கள், இல்லை பூஜை முறைகளில், எந்திர முறைகளில் இந்த மாதிரி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள வசிய மருந்து மட்டும் நம்ம கொடுக்கல. வசிய மை, வசிய தாயத்து, வசிய பூஜை பண்ணி தான் கொடுக்குறோம். ஏதோ நபர்களுக்கு தேவைன்னா நீங்கள் உடனே கான்டாக்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.